ஹலோ நண்பர்களே, குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும்னா 600 தினார் இருந்தால் போதும். அதே போல் குவைத்தில் புதிய பல ரூல்ஸ்கள் வந்து வரக்கூடிய ஜனவரி மாதத்துலேருந்து வரப்போகுது. என்னென்ன ரூல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். அதே போல் 209 நபர்கள் நேற்று ஒரு நாள் ரைடில் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. வெளிநாட்டவர்கள் யார், அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் நிறைய டிரைவர்கள் வந்து தற்பொழுது இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் நபர்கள் சொந்த வாகனங்கள் மற்றும் வாடகை வாகனங்கள் வந்து ஓட்டக்கூடியவங்களாக குவைத்தில் இருக்கிறாங்க வெளிநாட்டவர்கள். இதில் நிறைய பேர் வந்து லைசன்ஸ் எடுப்பதற்கு தகுதியானவர்களா இல்லையா அப்படிங்கிறத சோதிப்போம் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. தற்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறைப்படி வருடத்திற்கு ஒரு முறை வந்து லைசன்ஸ் ரினியூவல் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு குவைத்தில். அதே போல் குவைத்தில் புதிய லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அவர்களுக்கான தகுதி, குவைத்தில் வந்து யார் வேணாலும் லைசன்ஸ் எடுத்துக்கலாம். இதற்கான தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் டிகிரி முடிச்சிருந்திருக்கணும், 600 தினார் சம்பளம் வாங்கக்கூடிய வேலையில் குவைத்தில் இருக்கணும். இந்த ரெண்டு தகுதிகள் முக்கியமானது. அதே போல் அவர் டிரைவிங் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கு அப்ளை பண்ணி தற்பொழுது ஆன்லைன்லேயே இந்த கேட்டகரி இருக்கக்கூடியவங்க எடுத்துக்கலாம். இதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறை. பழைய நடைமுறைகள் எல்லாம் வந்து நீக்கப்பட்டு இந்த நடைமுறை தான் வந்து அமலுக்கு வரப்போகுது. அதே போல் இதில் வந்து டிரைவராக இருக்காதவங்க லைசன்ஸ் எடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டகரி 600 தினார் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வேலையில் இருக்கக்கூடிய நபர் டிகிரி முடிச்சிருந்தார் அப்படின்னா அவருடைய கம்பெனி ஸ்பான்சரோட அவர் வந்து லைசன்ஸ் எடுத்துக்கொள்ள முடியும். யாராக இருந்தாலும் சொந்த வாகனங்களை அவர் ஓட்டிக்கொள்ளவும் முடியும். இதுதான் குவைத்தினுடைய நடைமுறை. அதே போல் புதிய குவைத்தில் வந்து ஒரு வாகனம் வச்சுட்டு வேறொரு வாகனத்தை வாங்கணும் அல்லது நம்முடைய வாகனத்தை விற்கணும் அப்படின்னா வரக்கூடிய ஜனவரி மாதத்துலேருந்து அதை சகல ஆப் மூலமாகவே நாம் செஞ்சுக்கொள்ள முடியும் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் குவைத்தில் விசா சம்பந்தமான நிறைய தகவல்கள் வெளியாகிருக்கு. குவைத்தில் புதிய விசாவில் வரக்கூடியவங்க குவைத்திற்குள்ளே என்ட்ரானதுலேருந்து ஒரு மாதம் வேலிடிட்டி தான் அந்த விசாவுக்கு வந்து இருக்கும். அதுக்குள்ளே அவங்க விசா வந்து ரினியூவல் பண்ணணும். ஆனால் வரக்கூடிய ஜனவரி மாதத்திற்கு பிறகு 3 மாதம் குவைத்திற்குள்ளே ஒரு புதிய நபர் வராங்கன்னா 3 மாதம் அவர்களுக்கு டெம்பரவரி விசா வந்து இருக்கும். அந்த 3 மாதத்திற்குள்ளே அவங்க விசாவை சேஞ்ச் பண்ணால் போதும். அதே போல் குவைத்திற்குள்ளே வந்து குவைத்தில் விசாவை ரினியூவல் பண்ண முடியலை, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா அவர்களுக்கு அந்த 3 மாத முடிவிற்கு பிறகு ஒவ்வொரு நாளைக்கும் 2 தினார் தற்பொழுது அபராதம் விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வரக்கூடிய ஜனவரி மாதத்திற்கு பிறகு 4 தினார்களாக மாற்றப்படுது. ஸோ குவைத்தில் புதிதாக வரக்கூடியவங்க உங்களுடைய கம்பெனிகளை சொல்லி உடனடியாக விசாவை அடிச்சுக்கோங்க. அதே போல் பிறந்த குழந்தைகள், குவைத்தில் யாராவது வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அது எத்தனை நாளுக்குள்ளே அதை ரிஜிஸ்டர் பண்ணணுமோ அதை பண்ணியே ஆகணும். அப்படி பண்ண தவறியவர்களுக்கும் தற்பொழுது 2 தினார் அபராதம் வந்து விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது 4 தினார்களாக உயர்த்தப்பட இருக்கு. அதே போல் பார்ட் டைம் ஜாப் குவைத்தில் பார்க்கலாமா கூடாதா அப்படிங்கிற கேள்வி வந்து இருக்குது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் லீகல் கிடையாது. பார்ட் டைம் பார்க்கிறது அப்படிங்கிறது குற்றம் தான்.
நாம் ஒரு ஸ்பான்சருக்கு கீழே வேலைக்கு வந்திருக்கோம்னா அந்த ஸ்பான்சர்கிட்ட மட்டும்தான் வேலை பார்க்கணும். இன்னொரு நபர்கிட்ட நாம் வேலைக்காக போயிட்டு அந்த இடத்துல ஏதாவது சின்ன ஆக்சிடெண்ட்டோ அல்லது நமக்கு ஏதாவது உடல்நல குறைவோ ஏற்பட்டுச்சுன்னா இதற்கு யார் பொறுப்பாவாங்க அப்படிங்கிற கேள்விக்கு தான் குவைத்தில் வந்து பார்ட் டைம் வந்து தடை செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி பார்ட் டைம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வேறு இடத்துல பிடிபட்டுட்டாங்கன்னா 3000 தினார் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அவர்களுக்கு ஒரு வருடம் சிறை தண்டனை கூட கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. பார்ட் டைம் பார்க்கணும்னு நினைக்கிறது தவறு இல்லை, ஏன்னா சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் அதை பார்ப்பது முறையாக பாருங்கள். உங்களுடைய உடல்நிலைக்கும் பிரச்சனை வரக்கூடாது, உங்களுடைய பழைய ஸ்பான்சருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, குவைத்தினுடைய போலீஸ்லேயும் மாட்டக்கூடாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ பார்ட் டைம் பார்ப்பதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் 209 நபர்கள் நேற்று நடத்தப்பட்ட ரைடில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் தான். இதில் நிறைய பேர் விசா இல்லாமல் குவைத்தில் தங்கியிருந்தவங்க. இவங்க இப்போ பிடிபட்டிருக்கிறதால அநேகமாக ஊருக்கு அனுப்பி வச்சுருவாங்க. ஆனால் ஜனவரி மாதத்திற்கு பிறகு இந்த மாதிரி விசா இல்லாமல் பிடிபட்டாங்கன்னா அவங்களுக்கு சிறை தண்டனையோடு சேர்த்து 2000லேருந்து 3000 தினார் வரைக்கும் அபராதம் கட்டாமல் அவர்களுடைய சொந்த நாட்டிற்கு போக முடியாது அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து வெளியாக இருக்குது. ஸோ ரொம்பவே கவலைக்கிடமாக தான் தற்பொழுது வெளிநாட்டவர்களோட நிலைமை வந்து போய்கிட்டு இருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்தும் இந்த புதிய ரூல்ஸ் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.